puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நாங்கள் நிற்கிற இடம் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். கொத்து கொத்தாக தமிழர்கள் கொன்று புதைக்கப்பட்ட புதைகுழியின் மேல், அதாவது semmani பகுதியில் நாங்கள் நிற்கிறோம். இந்த semmani பகுதியில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு பகுதியைச் சேர்ந்த பல மக்கள் வந்து இங்கே இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில், அதாவது கண்டன அடையாள ஆர்ப்பாட்ட பேரணியில் வந்து கலந்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இந்த semmani பகுதின்றது வந்து semmani பகுதியில் ஒரு புதைக்குழி இருக்குது என்ற ஒரு விடயம் வந்து வெளியால் வந்தது. வந்து மாணவி கிருசாந்தி படுகொலையின் பின்னர் இலங்கை இராணுவ சிப்பாய் ஒருவரது வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இந்த பகுதியில் மனித புதைகுழி இருக்கிறது என்ற விஷயம் வெளியால் வந்தது. ஆனாலும் அவர் பல புதைகுழிகளை தான் அடையாளம் காட்டுவேன் என்று கூறிய போதும் அந்த விசாரணைகள் பின்னர் அப்படியே கிடப்பில் போடப்பட்டதாக முடிந்துவிட்டது. அந்த வகையில தான் இந்த தற்போது புதிதாக semmani பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இந்து மயானத்தில், சிந்துபாத்தி இந்து மயானம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியில் புதி புதியதாக ஒரு மனித புதைகுழி ஒன்று இனங்காணப்பட்டது. புதிதாக என்று நான் சொல்றது கடந்த காலங்களில் மீட்கப்பட்ட இடம் இல்லை. இது semmani பகுதியில் இருக்கக்கூடிய சிந்துபாத்தி இந்து மயானம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியில் ஒரு மனித புதைகுழி ஒன்று இனங்காணப்பட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. அந்த அகழ்வு பணிகளின் போது இருபத்தொரு எலும்புக்கூடுகள், மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைகுழி தொடர்பிலான விசாரணைகளும் அந்த புதைகுழியில வந்து இன்னும் மேலதிகமாக மனித எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்கின்ற அச்சம் என்ற சந்தேகம் ஏற்பட்ட நிலையில அதை விரிவாக விசாரணைக்குட்படுத்துவதும் விரிவான முறையில அந்த புதைகுழிகளை தோண்டி உண்மையை கண்டறிய வேண்டும் என்றதை வலியுறுத்தியும் தான் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்ட பேரணி இடம்பெற்றது. கடந்த காலங்களை போல இந்த கிருசாந்தி படுகொலையின் சூத்திரதாரிகள் வாக்குமூலம் வழங்கி அவர்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில கூட அந்த புதைகுழிகளை வந்து இனங்காண இனங்காணாத இந்த அரசாங்கம், அந்த கடந்த அரசாங்கத்தை போல இந்த அரசாங்கமும் இந்த விடயங்களில் மெத்தன போக்கு காட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு பகுதியைச் சேர்ந்த tamil மக்கள் எல்லா மாவட்டத்திலிருந்தும் கலந்து கொண்டவர். இந்த போராட்டத்தில் பல்வேறு விதமான கருத்துக்கள், இந்த புதைகுழி தொடர்பிலான பல தகவல்கள், இந்த புதைகுழிக்கு காரணமானவர்கள் யார், யாருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது, யார் யார் இதை செய்தார்கள் என்கின்ற பல்வேறு விதமான விடயங்களை இங்கே கலந்து கொண்டவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்ட பேரணி என்ன விடயங்களை பேசியிருக்கிறது, என்ன என்னென்ன விடயங்களை வலியுறுத்தி இருக்கிறதுன்றதை பார்ப்போம்.
வேண்டும் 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 வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நிஷாந்தன், மாநகர சபை உறுப்பினர். இந்த semmani விவகாரம் தொடர்பிலே இன்றைய தினம் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று எங்களுடைய நாவற்குழி semmani சந்தியிலே இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த semmani விவகாரத்தை பொறுத்தவரையிலே semmaniக்கு காரணமான இந்த அம்மணி கைது செய்யப்படுவாரா என்னோட என்பதுதான் எங்களுடைய கேள்வி. என்று சொன்னால் இந்த semmani விவகாரம் என்பது உங்களுக்கு தெரியும், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அம்மையார் அவர்களுடைய அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே இந்த semmani படுகொலைகள் இலங்கை இராணுவத்தினாலே அரங்கேற்றப்பட்டது. உங்களுக்கு தெரியும், கிருஷாந்தி முதல் கொண்டு கிருஷாந்தியினுடைய ஆதரவாளர்கள் உறவினர்கள் முதற்கொண்டு பல இளம் பெண்கள் இந்த வழியால் சென்று கொண்டிருக்கின்ற பல இளம் பெண்களை, பல பாடசாலை படித்து கொண்டிருக்கின்ற சிறு சிறுவர் சிறுமிகளை அநியாயமான முறையிலே இந்த இராணுவத்தினர் வந்து அவர்களை வலுக்கட்டாயமாக பிடித்து பாலியல் பாலியலுக்கு உட்படுத்தி அவர்களை அந்த இடத்திலேயே அவர்களை அடித்து சித்திரவதைப்படுத்தி கொன்ற வரலாறுகள் தான் இருக்கின்றன. இந்த காலப்பகுதியிலே நான் நினைக்கின்றேன் தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறுகளுக்கு பிறகு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலே இந்த semmani படுகொலை நடைபெற்றது. இது அந்த கால பகுதியிலே எங்களுக்கு தெரிந்திருந்தாலும் எங்களை இதை அந்த போராட்டங்களையோ முன்னெடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. காரணம், இந்த துணைக்குழு என்று சொல்லக்கூடிய இபிடிபி டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான இபிடிபியினர் அந்த காலப்பகுதியிலே சந்திரிகா அம்மையாருக்கு மிகவும் பக்கபலமாக இருந்து இந்த இராணுவத்தினர் செய்த அத்தனை அநீதிகளுக்கும் இந்த படுகொலைகளுக்கும் கற்பழிப்புகளுக்கும் செம்மணிகளுக்கும் உடந்தையாக இருந்தார்கள். இதில் சொல்ல போனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினரால் அந்த காலப்பகுதியிலே பல யாழ்ப்பாணத்தினுடைய இளைஞர்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல வீடுகளிலே போய் பலவந்தமாக பிடித்து வந்து பிடித்து வந்த வந்து அவர்கள் காணாமல் பண்ணார். அதற்கான ஆதாரங்கள் இன்றைக்கு பல இடங்களிலும் இருக்கின்றன. இதை மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஆகையால் இந்த விவகாரங்கள் முற்றி இன்று சிந்துபாத் இந்த மயானத்திலே பல எலும்புக்கூடுகளை நாங்கள் கண்டெடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த எலும்புக்கூடுகள் என்பது உண்மையிலேயே எங்களுடைய உறவுகள். ஆகவே இதை நிகழ்த்தியவர்கள் இந்த சிங்கள இனவாத அரசாங்கம் என்பது உலக நாட்டிற்கு தெரியும். ஆகவே இந்த விசாரணையை பொறுத்தவரையிலே இந்த விசாரணை என்பது நீதியாக நடைபெற மாட்டாது. ஏனென்று சொன்னால் இதுவரைக்கும் இந்த எலும்புக்கூடு விவகாரத்திலேயே சிங்கள ஊடகங்கள், குறிப்பாக தென்னிலங்கையை சார்ந்த ஒரு ஊட எந்த ஊடகங்களுமே இந்த விவகாரத்தை மூடி மறைத்திருக்கின்றன, இருட்டடிப்பு செய்திருக்கின்றன. ஆகவே இந்த அப்ப இந்த ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்கின்ற சிங்கள தென்னிலங்கை ஊடகம் இந்த அரசுக்கு எதிராக எந்த காலத்திலே தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுமே ஒழிய கடைசி வரைக்கும் இந்த அரசாங்கம் இந்த விசாரணை முன்னெடுக்க போவதில்லை. ஒரு கண்துடைப்புக்காக இன்றைக்கு இந்த இதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இடைநிலையில் போதிய அளவு இந்த நிதியை ஒதுக்காத காரணத்தினால் இடையே விட்டு விட்டு பாரிய ஒரு இடங்களுக்கு விட்டுவிட்டு இந்த நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன், ஒரு சர்வதேச தலையீட்டுடன் தான் சர்வதேச நாடுகளுடைய மேற்பார்வையின் கீழ் சர்வதேச நாடுகள் தலையிட்டு இந்த பிரச்சனையை அவர்களுடைய மேற்பார்வையின் கீழே இலங்கை நேரடியாக இந்த எலும்புக்கூடு தோண்டப்பட வேண்டும். இது பகுப்பாய்வு செய்யப்பட வேண்டும். வெளிநாடுகளுக்கு இந்த எலும்புக்கூடு அனுப்பப்பட்டு அவர்களுடைய பகுப்பாய்வுகள் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு பிரித்தானிய பாராளுமன்றம் உட்பட எங்களுடைய வெளிநாட்டு எங்களுடைய பிரித்தானிய பாராளுமன்ற எம் உமாகுமாரன் உட்பட பலரும் இந்த விவகாரம் தொடர்பிலே சர்வதேச தலைவர்களுக்கு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள், இந்த விவகாரங்களை உடனடியாக கையாள வேண்டும் என்று. ஆகவே இந்த விவகாரம் நேர்மையான முறையில் நீதியான முறையில் நடக்க வேண்டுமென்றால் சர்வதேச தலையீடு நிச்சயம் எங்களுக்கு அவசியம். அந்த அடிப்படையிலே இந்த விவகாரத்துக்கு பொறுப்பான அந்த காலகட்ட பகுதியில் இருந்த அம்மையார் உட்பட அவர்களுக்கு துணையாக இங்கே இருந்த அத்தனை பேரும் கைது செய்யப்பட வேண்டும். இந்த விவகாரத்திலே எந்த விதமான ஒரு இந்த ஊழல் ஊழலை ஒழி ஊழலை ஒழிப்போம் என்று ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த ஜேவிபி அரசாங்கம் இதை எவ்வாறு செய்ய போகின்றது என்பது ஒரு கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் அந்த காலப்பகுதியிலிருந்தே சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலிருந்தே அனுரகுமார தாஸ் திசாநாயக்க அவர் அவருடைய செல்ல பிள்ளையாக இருந்திருக்கின்றார். இந்த ஜேவிபி பல பல முட்டுக்களை கொடுத்திருக்கின்றன. ஆகையால் இந்த அரசாங்கம் நேர்மையான முறையிலே செய்வதற்கு சாத்தியமில்லை. அதனால் தான் நாங்கள் சர்வதேச தலையீட்டுடன் இதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
நீதி பேசும் அரசே, வேண்டும் வேண்டும்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். வேண்டும் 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 வேண்டும்.
மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு, மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு, மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு.
பகிரங்கமாக சொல்லுகிறோம். எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளில் தற்போது கண்டெடுக்கப்படுகின்ற மனித புதைகுழிகள் யாரால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது என்பதை இந்த அரசு துணிவுடன் தெளிவுடனும் சர்வதேசத்துக்கும் எங்களுக்கும் நீதி வழங்க வேண்டும். இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும். அவர்களுடைய மேற்பார்வையில் தற்போது மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் நடக்கின்ற விடயங்களை அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வு செய்யப்பட வேண்டும். என்ன நடந்ததென்று எங்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுடைய உறவுகளை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நடந்ததை நடந்ததான்படி சொல்வதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். ஏனென்றால் கடந்த கால அரசுகளை காப்பாற்றிக் கொண்டிருப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவும் இல்லை. ஆகவே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து இந்த செய்தியை சொல்லுகின்றோம். இங்கே நாங்கள் வந்ததன் நோக்கம் தற்போது அகழ்வு பணியில் இருக்கின்ற எங்களுடைய செம்மணி புதைகுழி வந்து நடந்ததை தெளிவாக சொல்வதற்கு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு தாமதமற்ற நிதியினை இந்த அரசு ஒதுக்கப்பட வேண்டும். ஆகவே இதில் நடந்ததை மிக விரைவாக சர்வதேசத்தின் ஒத்துழைப்புடன் எங்களுக்கு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் தற்போது இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஐநாவினுடைய ஆணையாளர் ஒன்பது வருடங்களின் பின் இலங்கைக்கு வர இருக்கின்றார். ஆகவே நாங்கள் பொது ஊடகங்களில் அறிகிறோம். இந்த விடயத்தில், இந்த மனித புதைகுழியினுடைய விடயத்திலும் அவரது பார்வை மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த அரசை வலியுறுத்த வேண்டும். அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அவரது பங்கு இருக்க வேண்டும். அதே போல இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய காணாமல் போன அம்மாமார் வீதிகளில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய காணிகளை நாங்கள் கொடுத்து போட்டு பறித்தெடுத்து போட்டு அவர்கள் இன்று வரையும் தெருவில் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த அரசாங்கம் கடந்த காலங்களிலிருந்து இன்று வரைக்கும் tamil மக்களுக்கு நீதி வழங்கும் நிலையில் கரிசனை காட்டாமல் அதை புறந்தள்ளி.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். We want justice. We want justice. We want justice. We want justice. We want.